வழக்கமாக அம்மாவை வாழ்த்தி பாடுவாங்க. பட் நாங்கள் வந்து கொஞ்சம் புதுமையாக யோசித்தோம். என்னென்னா, 10 மாதம் சுமக்கிற அந்த அவங்களோட வேதனை, வலி, துன்பங்கள் அதெல்லாம் எப்படி தாங்கி இந்த உலகத்தில் நம்ம பிறக்கிறதுக்கு அவங்க அவங்களுடைய சுகங்களெல்லாம் எவ்வளோ இழக்கிறாங்கன்றத வலியுறுத்தும் விதமாக இந்த பாடலை நான் வந்து கருத்துக்கள் இந்த மாதிரி வேணும்னு சொல்லி kavinjar kadhalmathy அவர்கள்கிட்ட கேட்டேன். அவரும் விலை மதிப்பற்ற ஒரு வரிகளை கொடுத்துருக்காரு. இந்த பாடல் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடல் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து அன்னையர்களுக்கும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாக நான் சமர்ப்பிக்கிறேன்.
அம்மா என்னை தாங்கி, அம்மா என்னை தாங்கி, உன் கருவில் நீ சுமந்தாய். உன்னை என்னாலும் உயிர் பூவில் நான் சுமப்பேன். அம்மா என்னை தாங்கி உன் கருவில் நீ சுமந்தாய். உன்னை என்னாலும் உயிர் பூவில் நான் சுமப்பேன். உந்தன் பாதம் எந்தன் சொர்க்கமே, அதை நாளும் பணிகின்றேன். என்னை தாங்கும் அன்பின் தெய்வமே அம்மா, உந்தன் பாதம் எந்தன் சொர்க்கமே, அதை நாளும் பணிகின்றேன். என்னை தாங்கும் அன்பின் தெய்வமே அம்மா.
புளி மாங்காய் சுவைத்தாலும் எனக்காக தவித்தாயே, வலியை தாங்கி நின்றாய், உதைத்தாய் வாங்கிக் கொண்டாய். மழை காற்று வெயிலோடு எனக்காக துடித்தாயே, தவமாய் ஏங்கி நின்றாய், சுகமாய் ஏந்திக் கொண்டாய். தலை சுமந்த பாரம் என்றால் சுமை தாங்கி ஏந்திக் கொள்ளும், தாய் சுமந்த பாரம் தன்னை தெய்வம்தான் தாங்கிக் கொள்ளும். ஆயிரம் சொந்தங்களும் பெற்ற தாயினை போல் வருமா உந்தன் பாதம் எந்தன் சொர்க்கமே, அதை நாளும் பணிகின்றேன். என்னை தாங்கும் அன்பின் தெய்வமே அம்மா. ஊரெல்லாம் தூங்கையிலும் விழித்திருக்கும் தாலாட்டு நிலவோ மூழ்கும் விண்ணில், கனவோ உந்தன் கண்ணில். உறவெல்லாம் பழித்தாலும் நீ தந்த பாராட்டு அழகாய் என்னை மாற்றும், உலகின் சிகரம் ஏற்றும். பின்முதுகில் குதிரை ஏற்றி கைகளையும் கால்களாக்கி என்னை ஒரு ராஜன் என்று மனம் குளிர்ந்தாய் நாளும் நீயே. தாயே உன் மடியில் இருப்பேன் வாழும் நாள் வரையில். அம்மா என்னை தாங்கி, அம்மா என்னை தாங்கி உன் கருவில் நீ சுமந்தாய். உன்னை என்னாலும் உயிர் பூவில் நான் சுமப்பேன். அம்மா என்னை தாங்கி உன் கருவில் நீ சுமந்தாய். உன்னை என்னாலும் உயிர் பூவில் நான் சுமப்பேன். உந்தன் பாதம் எந்தன் சொர்க்கமே, அதை நாளும் பணிகின்றேன். என்னை தாங்கும் அன்பின் தெய்வமே அம்மா. உந்தன் பாதம் எந்தன் சொர்க்கமே, அதை நாளும் பணிகின்றேன். என்னை தாங்கும் அன்பின் தெய்வமே அம்மா. உந்தன் பாதம் எந்தன் சொர்க்கமே, அதை நாளும் பணிகின்றேன். என்னை தாங்கும் அன்பின் தெய்வமே அம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.